பழனி அருகே ஆதிதிராவிடர் நலத்துறை மாணவிகள் தங்கும் விடுதியின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் பெண் சமையலர் உட்பட ஆறு பள்ளி மாணவிகள் காயமடைந்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது ஆயக்குடி பேரூராட்சி. இங்கு ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் பள்ளி மாணவிகள் தங்கி படிக்கும் மாணவிகள் விடுதி செயல்பட்டு வருகிறது. முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவிகள் தங்கி படித்து வரும் இந்த விடுதியின் மேற்கூரை இன்று காலை இடிந்து விழுந்ததால் மாணவிகள் காயமடைந்தனர். இன்று காலை பள்ளி செல்வதற்கு முன்பு விடுதியில் அமர்ந்து காலை உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது திடீரென மேற்கூரை இடிந்து விழுந்தது. இதில் உணவு பரிமாறிக் கொண்டிருந்த சமையலர் அபிராமி, மாணவிகள் நளினி, தர்ஷினி, நந்தினி, தேவி, ரெங்கநாயகி உள்ளிட்ட ஆறு பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களை உடனடியாக மீட்டு பழனி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றனர். இதில் விடுதி சமையலர் அபிராமி மற்றும் நளினி ஆகிய இருவருக்கு மட்டும் தலையில் காயம் ஏற்பட்டிருந்தது. மற்ற மாணவிகளுக்கு காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என மருத்துவர்கள் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் பயப்பட தேவையில்லை என்று தெரிவித்தனர். பள்ளித் தேர்வுகள் முடிந்து இன்று விடுதியில் இருந்து சொந்த ஊருக்கு செல்ல இருந்த நிலையில் மேற்கூரை இடிந்து விழுந்ததாக மாணவிகள் தெரிவித்தனர். தொடர்ந்து கூரை இடிந்து விழுந்த மாணவிகள் விடுதிக்கு கோட்டாட்சியர் சரவணன் தலைமையிலான வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.